ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ பிஜிடிஆர்பிக்கு சைக்காலஜி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு யூனிட் ஒன்று முடிச்சு கொடுத்துட்டேன். யூனிட் டூ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்துட்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதில் ஸோ இந்தியன் பிலாசபர்ஸ் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். ஸோ வெஸ்டர்ன் பிலாசபர்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஸோ ரசல் பார்த்துட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூசோ பார்த்துட்டோம், புரோபல் பார்த்துட்டோம், மாண்டிச்சோரி பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஜான் டூயும் பார்த்துட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டலாசியும் மற்றும் பிளாட்டோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பெண்டிங்காக இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பிளாட்டோ பற்றி பார்த்துட்டு போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பெஸ்டலாசியை பார்த்துட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் செகண்ட் யூனிட் வந்து நம்ம இங்கிருந்து தான் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிடுவேன், ஒரே வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். மீதி இருக்கக்கூடிய பாயிண்ட்ல முக்கியமான தலைமை. ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பிளா பிளாட்டோவை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துலாம் பாருங்க. பிளாட்டோ ஒரு தலை சிறந்த கிரேக்க தத்துவ ஞானி ஆவார். ஆமாங்க, இவர் வந்து ஒரு தலை சிறந்த கிரேக்க தத்துவ ஞானியாக தான் அவர் வந்து பார்க்கப்படுறாரு. இவர் வந்து கணிதவியல் வல்லுநராகவும் வந்து கருதப்படுறாரு. ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்து இவர் சாக்ரட்டிஸின் சீடர் ஆவார். இதாங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவர் சாக்ரட்டிஸின் சீடர் ஆவார், அரிஸ்டாட்டலின் குரு ஆவார். இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கொஸ்டினே கேட்டிருக்காங்க, வரிசையை கொடுத்துட்டு. ஸோ சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, இல்ல பிளாட்டோ, சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் சொல்லிட்டு அந்த வரிசையை கொடுத்துட்டு சரியான வரிசை எது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பாக்குறப்போ ஸோ சாக்ரட்டிஸோட சீடர் தான் யாருங்க? பிளாட்டோ. பிளாட்டோவோட சீடர் தான் வந்து அரிஸ்டாட்டில். ஓகேங்களா? அப்போ நீங்க இந்த ஆர்டர் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சாக்ரடீஸ், சாக்ரடீஸ், பிளாட்டோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். ஓகேங்களா? Socrates, Plato, Aristotle. அப்போ சாக்ரட்டிஸோட சீடர் தான் பிளாட்டோ, பிளாட்டோவோட சீடர் தான் வந்து அரிஸ்டாட்டில். இப்படி இப்படி ரிப்பீட்டடா சொன்னா கூட இப்படி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அரிஸ்டாட்டலோட குரு தான் வந்து பிளாட்டோ, பிளாட்டோவோட குரு தான் வந்து சாக்ரடீஸ். ஸோ நம்மளுக்கு எப்படி கேட்டாலும் நம்ம எடுத்துக்கு வந்து ரெடியா இருக்கணும். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. மேற்கு உலகின் முதல் கல்விக்கூடமான கெக்காடாமஸ். ஓகேங்களா? இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. கெக்காடாமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஏதன்ஸ் நகர்ல ஒரு கல்விக்கூடத்தை வந்து நிறுவிப்பார். இதாங்க மேற்கு உலகில். ஓகேங்களா? ஸோ அந்த வெஸ்டர்ன்ஸ் அந்த வெஸ்டர்ன் சைட்ல வந்து உருவாக்கப்பட்ட ஒரு முதல் பள்ளிக்கூடமா வந்து கல்விக்கூடமா வந்து கருதப்படுறது இதுதான். ஓகேங்களா? ஸோ கெக்காடாமஸ் அப்படின்ற அந்த கல்வி அமைப்பு தான் வந்து ஏதன்ஸ் நகர்ல வந்து ஒரு ஏற்படுத்தியிருப்பார். ஏன்னா அவர் ஏதன்ஸ்ல தான் வந்து பிறந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ இது ரொம்ப முக்கியம், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவர் கல்வி தொடர்பான பல்வேறு கருத்துக்களை குடியரசு மற்றும் சட்டம் ஆகிய நூல்களில் எழுதியுள்ளார். இந்த குடியரசு அப்படின்ற நூல் வந்து வெரி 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 இம்பார்ட்டன்ட். இவருடைய நூல்கள்ல மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாகவும் தாக்கத்தையும் ஏற்படுத்திய ஒரு நூல்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியரசு அப்படின்ற நூல் தான். ஸோ அப்ப கல்வி தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் என்ன பண்ணியிருக்காரு, குடியரசு சட்டம் ஆகிய நூல்கள் என்ன பண்ணியிருக்காருங்க, இவர் வந்து எழுதியிருக்காரு.
இவரின் படைப்புகள் பெரும்பாலும் உரையாடல் வடிவத்திலே அமைந்திருக்கும். ஆமாங்க, நான் சொன்னேன் இல்லையா, அந்த குடியரசு அப்படின்ற அந்த நூலும் ஒரு உரையாடல். ஓகேங்களா? ஸோ இன்னொருத்தர்கிட்ட கான்வர்சேஷன் பண்ற போல தான். ஒரு எக்ஸாம்பிள் சாக்ரட்டிஸா கூட கான்வர்சேஷன் பண்ற போல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியரசு அப்படின்ற நூலை வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பிளாட்டோவின் தத்துவங்கள், வடிவங்களின் கோட்பாடு, மெட்டாபிசிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மெட்டாபிசிக்ஸ் அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க, நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது. ஓகேங்களா? ஸோ இந்த மெட்டாபிசிக்ஸ் ஆகியவை என்னவா இருக்குமா, நம்மளுக்கு வந்து அவரோட சமூக சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரும் செல்வாக்கை ஏற்படுத்தியது. ஸோ இவருடைய அந்த அப்ப அந்த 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 காலகட்டத்துல அந்த சமூகங்கள் வந்து இவருடைய கருத்துக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை வந்து என்ன பண்ணிருக்கும், ஏற்படுத்திருக்கும், மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்திருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனா இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கிரேக்க தத்துவ ஞானி, அது ரொம்ப முக்கியம். இவர் சாக்ரட்டிஸோட சீடர், அரிஸ்டாட்டிலின் குரு, இது ரொம்ப முக்கியம். அதே போல ஏதன்ஸ்ல கொக்கா கெக்காடாமஸ் அப்படின்ற ஒரு கல்விக்கூடத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவருடைய புகழ்பெற்ற நூல் வந்து குடியரசு மற்றும் சட்டம், அந்த நூல் ரெண்டு நூலில் தான் வந்து கல்விக்கூடங்கள் பத்தி எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? இவரோட நூல்கள் வந்து உரையாடல் வடிவத்திலே வந்து காணப்படும். அடுத்து ஓ சாரி கைஸ், ஸோ டைப் பண்றப்போ வந்து தவறாக டைப் பண்ணிட்டுக்கிறேன். ஸோ எடிட் பண்ணி மாற்றி டைப் பண்ணாம விட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ பிளாட்டோவின் நூல்கள் அப்படின்னு வந்தோம்னா உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறப்ப அதை நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ பிளாட்டோவின் நூல்கள் அப்படின்னு சொல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப முக்கியமான நூல் வந்து பார்த்தீங்கன்னா ரிபப்ளிக். ஓகேங்களா? ஸோ இதான் குடியரசுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ ரிபப்ளிக் அப்படின்ற அந்த குடியரசு அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு முக்கியமான நூலாக வந்து கருதப்படக்கூடியது இவரோட இதுல. இந்த நூல் தான் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டோ ஆன் பொலிட்டிக்ஸ். ஓகேங்களா? ஸோ அரசியல் அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். பிளாட்டோ ஆன் பாலிடிக்ஸ் அப்படின்னு வந்து அரசியலை பத்தி ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து அப்பாலஜி, இந்த நூல் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னிப்பு, அப்பாலஜி அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா அதுவும் பிளாட்டோவுடையது தான். செவன் லெட்டர், இதுவும் ஒரு வித்தியாசமா இருக்கும். ஓகேங்களா? செவன் லெட்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாருடையதுன்னா இதுவும் பிளாட்டோவுடைய ஒரு நூல் தான். ஓகேங்களா? அடுத்து பேடோ, பேடோ அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாரு, இதுவும் வந்து இவருடைய தான். அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியம், the last days of Socrates. So சாக்ரட்டிஸோட இறுதி நாட்கள், சாக்ரட்டிஸோட இறுதி நாட்கள் எப்படி இருந்தார் அப்படின்ற நூலை வந்து அவர் எழுதியிருப்பார். இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. நம்மளுக்கு எக்ஸாம் ஓரியன்டா வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி இந்த இந்த டாபிக்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதுல ஸோ ரிபப்ளிக், ரிபப்ளிக் அப்படின்ற நூல் வந்து ரொம்ப முக்கியம். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ குடியரசு, ரிபப்ளிக் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஏன்னா குடியரசு அப்படின்றது பெரியாரா கூடயும் தொடர்புடையது, தெரியும் இல்லையா? நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சிருப்பாரு பத்திரிகையை. ஓகேங்களா? அப்போ குடியரசு, Plato on politics, Apology, seven letter, Phaedo, அப்புறம் வந்து பார்த்தா the last days of Socrates, இதெல்லாமே வந்து இவருடைய பிளாட்டோவுடைய அந்த நூல்கள். இது வந்து தவறுதலாக டைப் ஆயிருக்கு, நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்து பிளாட்டோவின் கூற்றுகள். ஸோ பிளாட்டோவோட கூற்றுகள், முக்கியமான ஒரு கூற்றுகள் மட்டும் இங்க நம்ம கொடுத்துருக்கோம், அதை பார்க்கலாம் பாருங்க.
உன்னையே நீ அறிந்து கொள். ஃபர்ஸ்ட் என்னதுங்க? உன்னையே நீ அறிந்து கொள். ஓகேங்களா? அதே தான் ரெண்டாவது அதே கூற்று தான், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கல்வியில் மேலான கல்வி என்பது மனிதனை தன்னை முழுமையாக அறிவது. அதே தாங்க, உன்னையே நீ அறிந்து கொள் அப்படின்றதும் இதுவும் சேம் தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஸோ அப்படின்னா மனிதன் வந்து தன்னை முழுசா அறிஞ்சுக்கணும், அதுதான் வந்து ஒரு கல்வியில வந்து ஒரு மேன்மையான ஒரு கல்வி அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அடுத்து ஒளிரும் தீப்பந்தத்தை வைத்திருப்பவர்கள் மற்றொருவருக்கு கொடுப்பது போல ஆசிரியர்கள் திகழ்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ ஒளிரும் தீப்பந்தம் ஒருத்தர்கிட்ட ஏத்திருக்காரு அப்படின்னா யாரெல்லாம் ஏத்தாம தீப்பந்தம் இருக்கோ அதை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த தீப்பந்தத்தையும் ஏத்துவாங்க. அது போலதான் ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க, மாணவர்களை ஒருத்தர் ஒருத்தரா என்ன பண்றாங்க, உருவாக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து கட்டாயப்படுத்தி புகுத்தப்படும் அறிவானது மனதில் பதியாது. இது ரொம்ப முக்கியங்க. ஸோ கட்டாயப்படுத்தி ஒருத்தர்கிட்ட நீங்க அறிவை புகுத்துனீங்க அப்படின்னா அது வந்து மனதில் பதியாது. அவங்க ஆர்வமுடன் என்ன பண்ணணும், அதை கற்கத்துக்கு வந்து தயாரா இருக்கணும். அடுத்து இந்த பாயிண்ட், அறிவும் உண்மையும் நெருங்கிய தொடர்பு கொண்டவை. ஸோ அறிவும் உண்மையும் என்னதான் நெருங்கிய தொடர்பு கொண்டவையா காணப்படுகிறது அப்படின்றார். ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் உண்மையா இருக்கார் அப்படின்னா அவரோட அறிவு தான் வந்து அதுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பா இருக்கும். ஓகேங்களா? அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்ப அறிவு வளர்ச்சியும் அந்த உண்மைத்தன்மையும் வந்து ஒரு நெருங்கின தொடர்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சொல்றாரு. கல்வி ஆனா ஆன்மாவை வளர்த்து நல்லொழுக்கங்களை வளர்க்க வேண்டும். ஒரு கல்வின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆன்மாவை வளர்த்து அந்த மாணவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்துல நல்ல ஒழுக்கங்களை வளர்க்கக்கூடியதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வி இருக்கணும்னு சொல்றாரு. குழந்தையின் உள்ளமானது தூய்மையானதும் நல்லெண்ணங்களை கொண்டதும் ஆகும். ஆமாங்க. ஸோ குழந்தையோட உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூய்மையானதா இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணங்களை கொண்டதா காணப்படும். அது நம்ம என்ன பண்ணணும், தவறான வழிகளிலோ அதில் வந்து குப்பை குளங்களோ நம்ம நிரப்பாம அது நல்லெண்ணங்களை கொண்டதாவே இந்த சமூகத்துக்கு வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு இவரு சொல்லியிருப்பாரு. அடுத்து பாடசாலை கல்வி முடிந்தவுடன் முடிந்துவிடும் விஷயம் அல்ல. ஸோ பாடசாலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி முடிஞ்ச உடனே முடியக்கூடிய விஷயம் இல்லை, வாழ்க்கை முழுவதும் என்ன பண்ண முடியுது, அவங்க அனுபவத்தின் மூலமா கற்கக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து கல்விக்கூடங்கள் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் இடமாக இருக்க வேண்டும். கல்விக்கூடங்கள் மாணவர்களுக்கு எப்படி இருக்குமா, மாணவர்கள் வந்து என்கரேஜ் பண்ணி அவங்களை கொண்டு வரக்கூடிய இடமா தான் வந்து இந்த கல்விக்கூடங்கள் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து தத்துவார்த்த சிந்தனையையும் பகுத்தறிவையும் வளர்த்து சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய தத்துவ ஞானிகளை உருவாக்குவதே கல்வியாகும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ என்ன பண்ணணும், தத்துவார்த்த சிந்தனையும் அவருக்கு இருக்கணும், பகுத்தறிவையும் இருக்கணும். அதே நேரத்துல இந்த சொசைட்டிக்கு வந்து சேவை செய்யறதுக்காக, ஓகேங்களா, சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தத்துவ ஞானிகளை உருவாக்குறதா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வி வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ பிளாட்டோ பத்தி கூற்றுகள் பார்த்திருக்கோம். வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துற பாருங்க. இவர் வந்து ஒரு கிரேக்க தத்துவ ஞானி, சாக்ரேட்ஸோட சீடருங்க, அரிஸ்டாட்டிலோட குரு. இவர் வந்து மேற்குலகோட முதல் கல்விக்கூடமான கெக்காடாமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஏதன்ஸ் நகர்ல வந்து ஒரு கல்விக்கூடத்தை வந்து முத முதல்ல இவர் தான் வந்து நிறுவியிருப்பாரு. இவர் வந்து குடியரசு அப்படின்னு நூல் வந்து ரொம்ப புகழ்பெற்றது. இவரோட பெரும்பாலான நூல்கள் வந்து உரையாடல் வடிவத்தில் இருக்கும். அப்ப அந்த காலத்துல சமூகத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. ஸோ இவருடைய நூல்கள்னு பாக்குறப்போ Republic, Plato on Politics, Apology, Seven Letter, Phaedo and Last Days of Socrates, இதெல்லாம் அவருடைய நூல்கள்.
இவருடைய கூற்றுகள்னா உன்னையே நீ அறிந்து கொள்ளுன்னு சொல்லியிருப்பாரு. கல்வியிலே மேலான கல்வினா மனிதனை தன்னை முழுமையாக அறிய வைக்கிறதான் மேலான கல்வின்னு இருப்பாரு. ஒளிரும் தீப்பந்தத்தை எப்படி வைத்திருக்காங்களோ அதை போல கொடுப்பது போல ஆசிரியர்கள் மற்றவர்களை வந்து உருவாக்குறாங்கன்னு சொல்லியிருப்பாரு. கட்டாயப்படுத்தி புகுத்தப்படக்கூடிய அறிவு வந்து மனதில் பதியாதுன்னு சொல்லியிருப்பாரு. அறிவும் உண்மையும் நெருங்கிய தொடர்பு கொண்டதாக தான் காணப்படும். கல்வி ஆன்மாவை வளர்த்து நல்லொழுக்கங்களை வளர்க்க வேண்டும் சொல்லியிருப்பாரு. குழந்தையோட உள்ளமானது தூய்மையானதாகவும் நல்லெண்ணங்களை கொண்டதாக இருக்கும், அதை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ பாடசாலைன்றது கல்வி முடிந்தவுடன் முடியக்கூடிய விஷயம் அல்ல, அது வாழ்க்கை முழுவதும் தொடரக்கூடியதுன்னு சொல்லியிருப்பாரு. அதே போல கல்விக்கூடங்கள் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் இடமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு தத்துவார்த்த சிந்தனையும் பகுத்தறிவும் வளர்த்து சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தத்துவ ஞானிகளை உருவாக்குறது தான் உண்மையான கல்வி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த யூனிட் டூ முடிஞ்சோன்னா உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்கள் ரெண்டு நாளாக வந்து சைக்காலஜி வந்து போட சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் சைக்காலஜி வேகமாக போகும், உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.